அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் தனது உச்ச வீட்டிலிருந்து சமகிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் பணமழையில் ஏறப்போகுவது உறுதிங்க. அந்த அளவுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ராசியில் குருவும், ரிஷபத்தில் சந்திரனும், கன்னிராசியில் கேதுவும், விருச்சகத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். தேவர்களின் குரு பிரகஸ்பதி, அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியர். இவரே சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும், சுக்கிரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும், அத்தியதி தேவதை இந்திரன் என்றும், சுக்கிர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன. சுக்கிர பகவான் சுபமான யோகக்காரகன் எனப்படுவார். உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கிர பகவான் தான். குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில் தான். சுக்கிர யோகம் அடித்தார் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம். சுக்கிர பகவானுக்குரிய சுக்கிர வாரத்தில் சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது கிரகநிலைகள். அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் யோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும். அவனுக்கு என்ன, அவன் ராஜா, சுகவாசி, சுக்கிரதசை அடிக்குதுப்பா என்று பேசுவார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், கலத்திரக்காரகன், இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர். ஒருவருக்கு பொன், பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வான் வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தான். சுக்கிரன் காமத்துக்கு காரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க இவரது அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம், துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார்.
மீன ராசியில் உச்சமும் கன்னி ராசியில் நீச்சமும் அடைகிறார். சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம், அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார். சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். லக்னத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர். இவருடைய தசா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் அல்லது 6, 8, 12 போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். பெண்களால் அவமானம், திடீர் இழப்புகள், செலவுகள், பண செலவு, கௌரவ குறைவு, அவமரியாதை, தர்மசாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும். பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும். சுகதானம், பலம் இழத்தல், ஆடை ஆபரண வசதிகள், வண்டி வாகன வசதிகள் குறையும். கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாயிருந்தால் லக்ஷ்மி அருள் இல்லாமல் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கவலையுடனே இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜபோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது, அதுவே நீச்சபங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும். இதையே நீச்சபங்க ராஜயோகம் என்கின்றது கிரகநிலைகள். சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்சபங்க ராஜயோகத்தினை பெறும். நீச்சபங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும்போது நல்ல பலன்களை சுக்கிரன் வாரி வழங்குவார். ஒருவேளை இந்த சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்கிரத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும். கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிரனுக்கான பரிகார தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது, சுக்கிரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருத்தியடையும். இந்த வகையில திருச்சியிலுள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இது சுக்கிரத்தலமாகும். கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கிரத்தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார். இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.
அந்த வகையில் மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பணவரவு அதிகமாக இருப்பதால எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. காரணமே இல்லாமல் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலக இருக்குது. குறிப்பா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்குதுங்க. இடமாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டங்களில் கையெழுத்தாக இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. அரசியல் துறையினருக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவும் மக்களுடைய செல்வாக்கும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் முக்கிய பொறுப்பு ஒன்றை இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏற்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மேசராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான நிதி உதவி நீங்கள் கோராமலேயே கிடைக்க இருக்குது. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி மேசராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. விளைச்சலும் அதிகரிப்பதால லாபம் அதிகரிக்குங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறலாங்க. பெண்மணிகளுக்கு சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. குருவினாலும் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் எந்த கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சென்று வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.